ஆண்டவருடைய வார்த்தை கேட்ட மக்கள், அவருடைய வார்த்தையை கேட்ட மக்கள் அவருடைய ஞானத்தை கண்டு வியப்புற்றனர். அவருடைய ஞானத்தை கண்டு அவர் ஞானமாய் பிரசங்கிப்பதையும் போதிப்பதையும் இறைவார்த்தை சொல்லுவதையும் அதிகாரத்தோடு அவர் பிரசங்கிப்பதையும் கேட்டு அவர் மீது ஆச்சரியப்பட்டார்கள். அவருடைய ஞானத்தை எண்ணி வியந்தார்கள். ஒரிஜினலா அவங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, அந்த வார்த்தைகளினால தொடப்பட்டவர்களாக, தங்களுடைய இருதயம் குத்தப்பட்டவர்களாக, தங்களுடைய பாவங்களுக்காய் மன்னிப்பு பெற்று ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் சார்பாய் நின்றிருக்க வேண்டும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அவரை அவருடைய ஞானத்தை கண்டு, அவர் செய்கிற காரியங்களை கண்டு, அவர் போதிக்கிற விதத்தை கண்டு வியப்படைகிறாங்க, ஆச்சரியமா பாக்குறாங்க, அவரை பற்றி பெருமையா சொல்றாங்க. அதே நேரத்துல அவர் எங்கிருந்து வந்தவர் என்பதை குறித்து அவர்கள் ஆராய்கிறார்கள். இவர் மரியாவின் மகன்தானே, தச்சனுடைய மகன்தானே, இவனோட அண்ணன் தம்பிகள்லாம் நம்ம கூட இருக்காங்க, சகோதரிகள் நம்ம கூட இருக்காங்க. அப்ப அந்த வார்த்தை சொல்லும் பொழுது என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல கொஞ்சம் பாலிஷா கொடுக்கப்பட்டிருந்தாலும் இவர் தச்சருடைய மகன் என்றும் இவருடைய சகோதர சகோதரிகள் நம்மோடு கூட இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவரும் நம்மளும் சமம் தானே, நானும் அவரும் ஒண்ணுதானே அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போகும் பொழுது அவர் ஆண்டவர் என்றும் அவர் மீது நாம் மதிப்பும் மரியாதையும் வைத்து ஆராதனைக்குரியவர் என்று அவர் மீது விசுவாசம் வைக்கிற காரியத்தை அவர்கள் செய்யாமல் போனார்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அநேக நேரங்கள்ல நீங்களும் நானும் செய்கிற காரியங்கள் அது. ஒரு இறை ஊழியர் வந்து பேசுறாரு, இல்ல ஒரு குருவானவர் வந்து பேசுறாருன்னா, இவர் யாரு, எங்கிருந்து வந்திருக்கிறார், அவருடைய பின்புலம் என்ன, அவருடைய குடும்பம் எத்தகையது, அவருடைய கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்ற காரியங்களை நம்ம அதிகமாய் நாட்டம் செலுத்துகிறோம். அதிகமா நம்முடைய எண்ணங்கள் அதுலதான் போய் நிக்குது. இது யாரு? ரெண்டாவது, அவர் யாரு என்ன தெரிஞ்சு நம்மளுடைய சர்க்கிள்ல அவர் வராரு அப்படின்னா உடனே போய் அவரோட என்ன பண்ணிடுறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உண்டு பண்ணிக்கிறது, ஒரு நண்பர்களாக பழகுவது. நண்பர்களாக பழகுவது ஒரு குருவிடமோ அருட்சகோதரியிடமோ ஒரு நட்பாக பழகுவது என்பது தவறு கிடையாது, கண்டிப்பா தவறு கிடையாது.
ஆனா அதே நேரத்துல அந்த அருட்சகோதரர், அருட்தந்தை, அருட்சகோதரிகள் என்பதற்கான அந்த அருளுக்கான அந்த ரெவரன்ஷியல் டிஸ்டன்ஸ், அபிஷேகிக்கப்பட்டவர்கள் என்ற நிலையில அவர்களுக்கும் நமக்குமான இடைவெளியை நாம் கடைபிடிக்க வேண்டும். அந்த இடைவெளி இருக்கும் பொழுதுதான் அவர்கள் ஆண்டவரால் அபிஷேகிக்கப்பட்டவர்கள் என்றும் அவருக்கான நிலையை நீங்களும் நானும் கொடுக்க முடியும். புரியுதுங்களா? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரத்துல நம்ம செய்து கொண்டிருப்பது அதுதான். ஒரு இங்கிலீஷ்ல அழகா ஒரு ப்ராபர் ப்ராவர்ப் இருக்கு, Don't estimate a book, don't valuate a book based on the cover. ஒரு புத்தகத்தை அதனுடைய அட்டையை கொண்டு மதிப்பிடாதீர்கள். ஒரு புத்தகத்தை அதனுடைய அட்டையை கொண்டு மதிப்பிடாதீர்கள். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதுதான் செய்தார். இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் வெளி தோற்றங்களை பார்த்து, வெளிப்புறமான பகட்டை பார்த்து நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஆஹா, இவங்க பாருங்க ரொம்ப பயசான குடும்பம், இந்த குடும்பம் ரொம்ப அருமையான குடும்பம், அப்படியே செபம் செபம் செபம்னு இருப்பாங்க. ஆண்டவர் சொல்லுவது அது அல்ல. ஆண்டவர் மீது நம்பிக்கையும் விசுவாசமும் கொள்ள வேண்டும். இந்த நோன் ஃபேக்டர், அவரை பற்றி எனக்கு அதிகமா தெரியும், அவரை நான் அதிகமாய் புரிந்திருக்கிறேன், அவரை பார்த்திருக்கிறேன் அப்படின்ட்டு போகாம, அவர் குடும்பம் எனக்கு தெரியும், அவருடைய சகோதர சகோதரிகள் எனக்கு தெரியும்னு சொல்லி அவர் மீது விசுவாசம் வைக்காமல் விட்டார்கள். ஐம்பத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய நம்பிக்கையின்மையால், நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. நம்பிக்கை இல்லைன்றதுனால ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்ணல, வல்ல செயல்களை செய்யல. இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல கூட அநேக நேரங்கள்ல நம்ம செபிக்கும் பொழுது ஒரு குருவானவர் இடத்துல போய் ஆண்ட குருவானவரை கூட்டு வந்து நம்ம வீட்டுல மந்திரிக்கும் பொழுது, இல்ல நம்முடைய பிள்ளைகளை மந்திரிக்கும் பொழுது, ஆண்டவர் உண்மையிலேயே நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இன்னைக்கு அருட்சாதனங்கள் கூட அப்படிதான். தொடர்ந்து ஒரு அருட்சாதனங்கள்ல நம்ம கலந்துக்க கலந்துக்க அந்த அருட்சாதனங்களை குறித்து இருக்கிற ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை, ஒரு ஆழமான இறைப்பற்று நம்மகிட்ட இருந்து போயிடுது. இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல கூட அநேக பிள்ளைகளை யாராவது ஒவ்வொரு குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தரை ஒதுக்கி வச்சிருப்பாங்க.
ஏன்னா நம்முடைய மனித எண்ணம் இயல்பே அவர்களுடைய வெளித்தோற்றத்தை பார்த்து முடிவு செய்வதுதான். தாவீது ராஜா, சாமுவேல் தீர்க்கதரிசி தாவீது ராஜாவை அரசனாக அபிஷேகிக்க செல்கிறார். ஒன்னு சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாவீதுடைய தகப்பனாய் இருக்கிற ஈசா எல்லாரும் என்ன பண்றாரு, அவங்க பெரிய பையன்ல இருந்து க ஒவ்வொரு பையனா என்ன பண்றாரு, அவங்க பிறந்த முறைப்படி வர வைக்கிறார். சாமுவேல் வெளிப்புறமா பார்த்துட்டு, ஓ இவனா இருப்பான், இவன் நல்லா அழகா இருக்கிறான், இவனா இருப்பான், இவனா இருப்பான், ஒவ்வொருத்தரையும் அபிஷேகிக்கிறதுக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை அப்படின்னு. கடைசியா வந்து அந்த சாமுவேல் கேட்பாரு, உங்களுடைய பிள்ளைங்க எவ்வளவுதானா, இல்ல வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஈசா சொல்லுவார், எனக்கு கடைசியா ஒரு சிறு பிள்ளை உண்டு, அவன் வயல்வெளியில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அப்ப அவனையும் அழைச்சிட்டு வான்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொல்லுவாரு, இவனை நான் அபிஷேகிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கிற மாதிரி ஆண்டவர் பார்ப்பதில்லை. இன்னைக்கு நம்ம எல்லாரையுமே இயேசு கிறிஸ்துவையே அதே கண்ணோட்டத்தோடு தான் பார்த்தார்கள். விடுதலை பயணம் மூன்றாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மோசே அரசனாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் அவனை அழைக்கவில்லை. அவன் அரண்மனையில் வாழ்ந்த போது அவனை அழைக்கவில்லை. மாறாக அவன் அரண்மனையை விட்டு ஓடி வந்து அடிமையாய் தன்னுடைய மாமனாருடைய ஆடுகளை மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது பாலை நிலத்துல ஒண்ணுமே இல்லாமல் வெறுங்கையனாய் அவர் அலைந்த பொழுது அவனை ஆண்டவர் அழைத்தார். அந்த அழைத்தல் கூட எப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலைவனத்துல ஒரு முட்செடி எரிஞ்சது. அந்த முட்செடி எரியறதுன்றது பாலை நிலத்துல சர்வசாதாரணமாய் நடக்கிற ஒரு காரியம். ஆனா இந்த முட்செடி எரியும் பொழுது அது செடி கருகல, முட்செடி எரிஞ்சது, செடி கருகல. அதை பார்த்த உடனே மோசே, ஐயோ இது எப்படி செடி கருகாம எரியுது, அதனால இதை கிட்ட போய் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது மோசேவிடத்துல ஆண்டவர் பேசினார். இன்னைக்கு சாதாரணமா எப்பொழுதும் நடக்கிற காரியமா இருந்தாலும் அதுல ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு என்று சொல்லி அவர் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இது எப்போது நடக்கிறது தானே, இது எப்போது நம்ம பார்க்கறது தானே, இது எப்போது நம்முடைய வாழ்க்கையில பார்த்து கொண்டிருக்கிறோமே அப்படின்னு கடந்து போறது அல்ல.
ஒவ்வொரு திருப்பலியிலையும் ஒவ்வொரு அருட்சாதனையிலையும் ஆண்டவர் புதிது புதிதான காரியங்களை, புதிது புதிதான ஆவிக்குரிய அபிஷேகங்களை, வல்லமைகளை, வரங்களை நமக்கு தர இருக்கிறார். நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபை. ஒவ்வொரு நாள் புதிய நாளை நம்ம காணும் பொழுதும் ஆண்டவர் கொடுக்கிற கிருபை. இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம். இப்ப நான் இப்போன்னு சொல்லி முடிச்சப்போ ரெண்டு செகண்ட் போயிடுச்சு. இது திரும்பி வரப்போறது இல்லை. இந்த நேரத்துக்குண்டான அபிஷேகம் நாம் இழந்துட்டோமான்னு பார்க்கிறோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவரோடு கூட இணைந்திருக்கும்படியாய் அழைத்திருக்கிறார். அப்ப இணைந்திருக்கணும் அப்படின்னா ஆண்டவரை பற்றிய அறிதலும் புரிதலும் நமக்கு இருக்கும் பொழுதுதான் அவர் இறைமகன் என்றும் மெசியா என்றும் நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அவரோடு கூட நீங்களும் நானும் இணைந்திருக்க முடியும். அந்த இணைந்திருத்தல் அப்படின்னு வரணும் அப்படின்னா அப்ப வந்து உன்னுடைய அப்பா யாரு, அம்மா யாரு, உன் கூட பிறந்தவங்க யாரு, அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கும் பொழுது அவரை நீங்களும் நானும் ஆண்டவராக, மெசியாவாக, இறைமகனாக மட்டும்தான் பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது நீங்களும் நானும் உண்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். திருவழிபாடு இரண்டாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள் சொல்லுகிறது, எனக்கு ஒரு குறை உண்டு, நான் உன்னிடத்தில் ஒரு குறையை காணுகிறேன். ஆண்டவர் என்ன குறையை காண்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவழிப்பாடு ரெண்டு நான்கு ஐந்து, நான் ஆனால் உன்னிடம் நான் காணும் குறை யாதெனில் முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்பொழுது இல்லை.
உன்னிடம் நான் காணும்
முதலில் நான் கண்ட குறை யாதெனில் முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்பொழுது இல்லை. ஆகையால் நீ என் நிலையிலிருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைத்து பார். மனமாறு, முதலில் நீ செய்து வந்த செயல்களை இப்பொழுது செய். நீ மனமாற தவறினால் நான் உன்னிடம் வந்து உனது விளக்கு தண்டை அது இருக்கும் இடத்தில் இருந்து அகற்றி விடுவேன். உன்னிடம் நான் காணும் குறை ஒன்று உண்டு. ஆண்டவர் சொல்றாரு, முன்னாடி உன்கிட்ட இருந்த அன்பு, முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்பொழுது இல்லை.
முதல்ல இருந்த அன்பு இப்பொழுது இல்லை. ஆண்டவரை பார்த்து இந்த இஸ்ரேல் மக்கள் கூட, ஆண்டவர் வாழ்ந்த காலத்துல இருந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் பார்த்தாங்க. அவர் போற இடம்லாம் போனாங்க. அவர் எங்கெல்லாம் நின்னாரோ அங்கெல்லாம் நின்னாங்க. அவர் போற வழியெல்லாம் கொண்டு வந்து நோயாளிகளை படுக்க வைத்தாங்க. ஏன்னா அவருடைய நிழல் பட்டால் அவர்கள் குணமாவார்கள்னு சொல்லி கொண்டு வந்து அந்த மாதிரி படுக்க வச்சாங்க. ஆனா ஆண்டவரை தொடர்ந்து பார்த்து பார்த்து, ஆண்டவரை தொடர்ந்து பேசி பேசி அதன் மீது இருந்த அந்த பக்தி வைராக்கியம் குறைந்து விட்டது. இந்த கோவிட் வந்தப்போ நம்ம எல்லாருக்குமே நினைவு இருக்கும், கொரோனா. இந்த கொரோனான்னு ஒரு டிசீஸ் வந்தப்போ எல்லாரும் எவ்வளவு தூரம் பயந்தோம். அந்த கொரோனாக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்த உடனே முதல் ரெண்டு பேர் இப்படி இறந்துட்டாங்கன்ன உடனே அந்த யாராவது ஒருத்தருக்கு கொரோனானா அந்த வீடு அந்த பில்டிங்கே பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போகும். சென்னை மாதிரி இடங்கள்ல அப்பார்ட்மெண்ட்ல யாராவது ஒரு பிளாட்ல இருக்க ஒருத்தவங்களுக்கு கொரோனானா அந்த ஃப்ளோரே வந்து பாத்தீங்கன்னா பயந்து போய் வெளியில ஓடி போயிடுவாங்க. வெளியில போனா மாஸ்க் போடணும், இங்க போனா இப்படி தள்ளி நிக்கணும், கையில வந்து எங்க போனாலும் ஹேண்ட் சானிடைசர் வச்சிருக்கணும், எதையும் தொடக்கூடாது, தொட்ட உடனே ஹேண்ட் சானிடைசர் போடணும், வீட்டுக்கு வந்தவொடனே குளிக்கணும். இதுல வேற வீடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மஞ்சள் வேப்பிலை போட்டு தண்ணி வச்சு வந்த உடனே தலைக்கு தலையோட தண்ணி ஊத்திட்டு உள்ள வாம்பாங்க. ஏகப்பட்ட காரியங்களை செஞ்சோம். அது கொரோனாவோடைய முதல் நிலையா இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கொரோனா எப்படி ஆயிடுச்சு, பழகி போயிடுச்சு. அப்புறம் எதுக்கு மாஸ்க் போட்டுக்கிட்டு, எதுக்கு ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணிக்கிட்டு, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி என்ன ஆயிடுச்சு, பயம் குறைந்து விட்டது. ஆண்டவரோடு கூட நீங்களும் நானும் பயணிக்கும் பொழுது இத்தகைய மனநிலையினராய் தான் நீங்கள் நானும் இருப்போம். ஆண்டவரோடு நாம் பழக பழக அவரை பற்றி புரிதலிலும் அவரை பற்றிய அன்பிலும் அறிவிலும் நீங்களும் நானும் வளர வளர அவர் மீது கொண்டிருக்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் அன்பும் நமக்கு ஆழப்பட வேண்டும். ஆனா என்ன ஆயிடுச்சு, ஒரு ரொட்டீன் ஒர்க்கா போய் அந்த விசுவாசம் குறைந்து விட்டது. அதுதான் இன்னைக்கு விவிலியம் சொல்லுகிறது. திருவழிபாடு ரெண்டு நாலு ஐந்துல சொல்லியுள்ளது போல, உன்னிடம் முதலில் இருந்த அந்த விசுவாசம், உன்னிடம் முதலில் இருந்த அந்த அன்பு, உன்னிடம் முதலில் இருந்த அந்த இறைப்பற்று, உன்னிடம் முதலில் இருந்த அந்த ஆழமான விசுவாசம் இப்போது இல்லைன்னு ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்ற. நீங்களும் நானும் என்ன பதில் சொல்ல போறோம்? புது நன்மை என்கிற திருவருட்சாதனத்தை வாங்கும் பொழுது நீங்களும் நானும் என்ன மனநிலையில் இருந்தோம்? ஒரு புது நன்மை வாங்கும் பொழுது அதுக்கு ஒரு ஒரு மாசம் நம்ம என்ன பண்ணிருப்போம்? ஒரு தயாரிப்புல இருந்திருப்போம், சின்ன குறிப்பிடம் படிச்சிருப்போம், ஆண்டவரை பற்றிய புத்தி விவரம் தெரிந்த நிலையில நமக்கு தெரிய வேண்டிய காரியங்களை, எது பாவம்னா என்ன, அற்ப பாவம்னா என்ன, சாவான பாவம்னா என்ன, பத்து கட்டளைனா என்ன, அதுல இருக்கிற பாவங்கள் என்ன, எல்லாத்தையுமே என்னது சொல்லி கொடுத்து, ஒவ்வொரு அருட்சாதனங்கள்னா என்ன, எல்லாமே சொல்லி கொடுத்திருப்பாங்க. அப்ப அதை சொல்லி கொடுக்கும் பொழுது முதல் முதலாக நான் ஒப்புரவு அருட்சாதனத்தை சந்தித்த பொழுது அந்த பாவ சங்கீர்த்தன தொட்டில குருவானவர் இடத்துல போய் நான் முழந்தால் படியிட்டு என்னுடைய பாவங்களை அறிக்கை செய்த பொழுது பாவ மன்னிப்பை குறித்து எனக்கு இருந்த விசுவாசம், நம்பிக்கை என்ன? அடுத்த நாள் திருப்பலியில அந்த ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொண்ட பொழுது எனக்குள்ளாய் இருந்த அந்த பரவச நிலை, எனக்குள்ளாய் கடந்து வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நான் வைத்திருந்த நம்பிக்கை, விசுவாசம், அன்பு, அவருடைய உடலை நான் உணவாக உட்கொண்டதனால எனக்குள்ளாய் நடந்த மாற்றம் என்னவா இருந்தது? இன்னைக்கு ஆண்டுகள் உருண்டோட பிற்பாடு எத்தனையோ முறை நம்ம பாவ சங்கீர்த்தனம் பண்ணியிருப்போம், எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் முறை திவ்ய நற்கருணையை உட்கொண்டிருப்போம். ஆனா முதல்ல இருந்த அந்த அன்பு, முதல்ல இருந்த அந்த விசுவாசம், முதல் முதலில் நான் ஆண்டவரை உட்கொண்ட பொழுது எனக்குள்ளாய் இருந்த அந்த அபிஷேகமும் அந்த ஆனந்தமும் அந்த சந்தோஷமும் அந்த அன்பு நிலையும் இன்றும் எனக்கு இருக்கிறதா?
இதைதான் ஆண்டவர் சொல்றாரு, முன்பு நீ கொண்டிருந்த அந்த அன்பு இப்பொழுது குறைவுபட்டிருக்கிறது. அந்த ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற அன்பு அதிகரிக்கும் பொழுதுதான் விசுவாசம் அதிகரிக்கும். அந்த விசுவாசம் அதிகரிக்கும் பொழுதுதான் ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற பற்று, தெய்வ பயம், இறைப்பற்று நமக்கு அதிகரிக்கும். அந்த விசுவாசம் நம்மில் அதிகரிக்கும் பொழுது பாவத்தை விட்டு விலகி ஆண்டவர் விசுவாசம் அதிகரிக்கும் பொழுது ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட உறவாடுகிறார், என்னை என்னோடு கூட நிற்கிறார், என்னோடு கூட நடக்கிறார் என்கிற மனநிலைக்கு நீங்கள் நான் வரும். அந்த விசுவாசம் நம்மிடம் இருக்கும் பொழுது பாவத்தை வெறுத்து அவரோடு கூட பயணிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாய் கடந்து போக முடியும். யோவான் பதினைந்துல ஆண்டவர் சொல்றாரு, நானே திராட்சை செடி, உண்மையான திராட்சை செடி நானே, என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். உண்மையான திராட்சை செடி ஆண்டவர். அதை யாரு நட்டு வளர்க்கிறானாக்கா பிதாவாகிய இறைவன். ஐந்தாவது வசனம் சொல்கிறது, யோவான் பதினைந்து ஐந்து, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஆண்டவரை பிரிந்து உங்களாலும் என்னாலும் எதுவும் செய்ய முடியாது. அப்ப ஆண்டவரோடு கூட நீங்களும் நானும் இணைந்திருக்கும் பொழுது நீங்களும் நானும் மிகுந்த கனி தருகிறவர்களாய் இருப்போம். அந்த கனி தரும் பொழுது நம்முடைய வாழ்வு கனிகள் நிறைந்ததாய், கிருபை நிறைந்ததாய், ஆண்டவர் தருகிற அந்த சந்தோஷமும் சமாதானமும் நம்மில் நிறைந்ததாய் இருக்கும். ஆண்டவரை பார்த்து அந்த கலிலேய மக்கள் கேட்டது போல நீங்களும் நானும் அவரை அவருடைய மரியாதையை குறைக்கும் விதமாக அல்லது அவரை நம்மில் ஒருவராக வெறுமனையா கடந்து போக விடாதபடி அவருக்குரிய அந்த பயபக்தியோடு அணுகும் பொழுது அவரோடு கூட இணைந்திருக்கிற அனுபவத்தை பெற்றுக் கொள்ளும். திருவெளிப்பாடு ரெண்டு ஐந்துல, ஆகையால் நீ என் நிலையிலிருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைத்து பார். மனம் மாறு, நீ முதலில் செய்து வந்த செயல்களை இப்பொழுது செய். நீ மனமாற தவறினால் நான் உன்னிடம் வந்து உனது விளக்குத்தண்டை அது இருக்கும் இடத்திலிருந்து அகற்றி விடுவேன்.
ஆண்டவர் தான் சொல்றார், நீ எங்க இருந்து தவறி போன, எந்த இடத்திலிருந்து பிறந்து போனாய், அதை யோசித்து பார், சிந்தித்து பார், சிந்தித்து பார்த்து மனம் மாறு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அதான், மனம் திரும்ப. ஆண்டவரிடத்துல மனம் திரும்பி வராவிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விளக்கு தண்டை அதனுடைய இடத்திலிருந்து எடுத்து போடுவேன்னு சொல்றார். விளக்கு தண்டு அப்படின்னா நம்ம எதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில பிரதானமாய் முதன்மையானதாய் கருதுகிறோமோ அதை ஆண்டவர் எடுத்து போடுவார். பிரதர், எனக்கு வேலை பயங்கரமா இருக்குது, ஆபீஸ்ல பயங்கர வேலையா இருக்குது, எனக்கு என்ன பண்ண முடியல, ப்ரே பண்ண முடியல, ஆண்டவர்கிட்ட வர முடியல, பூசை பார்க்க முடியலங்கிறியா? அது உன்னுடைய விளக்கு தண்டு, அது உன்னுடைய விளக்கு தண்டு. அது போல எதையெல்லாம் நீங்க முன்னாடி வைக்கிறீங்களோ அதை ஆண்டவர் எடுத்து போடுவார். ஆண்டவரோடு கூட இணைந்திருந்து திராட்சை செடியான அவரோடு கூட இணைந்திருக்கிற கொடிகளாய் நீங்களும் நானும் இருந்து அவரோடு கூட செழித்து வளர்ந்து கனி தரும்படியாய் இந்த நாள்ல ஆண்டவரிடத்துல செபிப்போம். நாம் கடந்து வந்த பாதையில குருக்கள், கன்னியர்கள், அரு அருட்சகோதரிகள், துறவரத்தார் யாரையாவது அல்லது நம்முடைய உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள், நம்முடைய உறவினர்கள், நம்மை அயலான்கள், நம்மை சுற்றி இருக்கிறவங்களே, அவர்களுடைய ஞானத்தை கண்டு வியந்து, அவங்க இவ்வளவு தூரம் போயிட்டாங்களே, இன்னாரோட பையன் தானே, இப்படி இருக்கவன் தானே, அவன் எப்படி அவ்வளவு தூரம் போனான்னு நம்ம பேசின வார்த்தைகளுக்காக ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்போம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். மகா பரிசுத்த கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் தகப்பனே, இது அந்த இரவு வேளையில எங்களோடு பேசி உம்முடைய வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்து. அப்பா, நாங்கள் அடிக்கடி அப்பா தேவரீர் திருப்பலியை கலந்து கொள்வதும் அருட்சாதனங்களை பெற்றுக் கொள்வதும் ஒரு ரொட்டீனாய் மாறி போய் அப்பா அதற்குண்டான மதிப்பையும் மரியாதையும் கொடுக்காதபடி அநேக நாட்கள்ல நாங்க இருந்திருக்கோம் ஆண்டவரே. திருவருட்சாதனங்கள்ல திருப்பலியில அதற்குண்டான முக்கியத்துவத்தை தராதபடி அப்பா கடந்து போயிருக்கிறோம். கடன் திருநாள் பூசைகளை திருப்பலிய கடமையேன்னு நாங்க அட்டன் பண்ணியிருக்கோம் ஆண்டவரே. அது எல்லாவற்றிற்காக இந்த வேலையில உம்முடைய திரு சமூகத்தை.